Welcome to my channel. இன்றைக்கி பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் புளிச்சக்கீரை செடி வந்து பூ பூத்திருந்தது. இது எப்படின்னா, நான் முன்ன அந்த புளிச்சக்கீரை செடி வச்சுருந்தேன். பட் அதை நான் சீடு கூட எடுத்து வைக்காத விட்டுட்டேன். ஆனால் பார்த்திங்கன்னா தென்னை மட்டையெல்லாம் குவிச்சு வச்சுருக்குறோம். அந்த இடத்துல வந்து இப்போ புதுசாக முளைச்சி அவ்வளோ பூ பூத்துருக்குது. நிறைய ஒரு 5-6 தண்டு பூ வந்திருக்குது. செடி வந்திருக்குது. செடி வந்து பூ பூத்துருந்தது. காலையில் திடீர்னு அந்த பக்கம் போகும்போது பார்த்தா அழகாக பூத்துருந்துச்சு. பாருங்கள், விதை கூட வந்துருச்சு. கீரை, இந்த கீரை வந்து அவ்வளோ நல்லது நமக்கு. அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய, நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அயன் இருக்கிறதுனால நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் இது கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு வந்து இரும்பு சத்து குறைபாடு ஏற்படாது, நல்லா இருக்குது. விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து கொஞ்சம் புளிப்புத்தன்மை உடையது. அதனால் வந்து இதை வந்து நம்ம கெட்டு போக நம்ம கடைஞ்சி வச்சோம்னா கூட கொஞ்சம் நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே இந்த புளிச்சக்கீரை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த வயலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கெல்லாம் இது கொஞ்சம் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த புளிச்சக்கீரையை வந்து நம்ம என்ன செய்யலான்னா, நல்லா கீரையை பறித்து கழுவிட்டு, சிலர் கழுவ மாட்டாங்க மருத்து போகும்னு சொல்லிட்டு. ஆனால் கழுவிட்டு நம்ம வேக வச்சு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இல்லை காஞ்ச மிளகாயோ கடுகு எல்லாம் தாளித்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த காலத்துலலாம் எங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு கூட இதை ஸ்கூலுக்கு கூட இந்த சாதம் பிசைஞ்சு கொடுப்பாங்க.
அந்த காலத்தில் நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கப்போ.
நல்லா நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு கொடுத்துட்டாங்கன்னா மதியத்தில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ வந்து அதிகமாக புளிச்சக்கீரை குழந்தைங்க விரும்ப மாட்டேங்கிறாங்க. ஆனால் வந்து பெரியவங்கெல்லாம் புளிச்சக்கீரை நல்லா லைக் பண்ணி தான் சாப்பிட்றாங்க. இந்த புளிச்சக்கீரையை இலையை வந்து நம்ம நல்லா எண்ணெய் விட்டு வதக்கிட்டு அதோட தேங்காய் எல்லாம் வச்சு சட்னி பண்ணோம்னா வந்து சட்னியும் கோக்ரா சட்னி நல்லாயிருக்கும். அந்த சட்னி அதுவும் நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். சுடு சாதத்தெல்லாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பச்சரிசி நம்ம பச்சரிசிக்கு வந்து இந்த இப்போ புளிச்சக்கீரை வந்து சாதம், பச்சரிசி சாதம் செஞ்சு புளிச்சக்கீரை போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் வந்து அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கே இல்லை. ஏன்னா அந்த இப்போ எல்லாம் வீட்டு பச்சரிசி இருக்கும், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்குது. இந்த நல்ல மழை பெய்துக்கிட்டு இருந்ததுனால நல்லா இப்போ ஒரு வாரமாகவே எங்கள் ஊரில் எல்லாம் மழை பெய்யுது. இப்போ மழைக்கு பிறகு பூ அழகாக வச்சுருக்குது. இந்த பூ நல்லா கார்டனில் பார்த்தா காலையிலே போய் பார்க்கும்போது அட்ராக்டிவாக இருந்துச்சு. இலைகளும் வந்து நல்லா புளிச்சக்கீரையும் நல்லா இருக்குது. நான் பறிச்சிட்டேன், அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டேன். அதை எடுத்துகிட்டு தான் நான் வீடியோ போடுறேன். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.